வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டை வந்து நமது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சில வாரங்கள் முன்னால் சமர்ப்பித்தாங்க. அதில் வந்து மிடில் கிளாஸுக்கு பூரா பெரிய அட்ராக்ஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பன்னெண்டே முக்கால் லட்சம் வரைக்கும் டேக்ஸ் பே பண்ண வேண்டாம், twelve lakhs plus standard deduction. So பன்னெண்டே முக்கால் லட்சம் வரைக்கும் பே பண்ண வேண்டாம். இதனால் வந்து பன்னெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் ரூபா சேமிக்கலாம் நியூ டேக்ஸ் ரெஜிம் படி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இன்னும் இந்த நோ இன்னும் சில வாரங்களில் வந்து இந்த புது நிதியாண்டு வரப்போகுது. ஏப்ரல்லேருந்து ஏப்ரல் இருபத்தஞ்சிலேருந்து இது அமலுக்கு வருது. ஸோ ஏப்ரல் இருபத்தஞ்சு டு இருபத்தாறு. இப்போ வந்து இந்த பணம் இந்த ஒரு எண்பதாயிரம் ரூபா வருதுங்கிறது ஆல்ரெடி நிறைய பேர் பிளான் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. எப்படின்னா, உங்களுக்கு ஆல்ரெடி கம்பெனியில் வந்து டிடிஎஸ் பண்ணுற அமௌண்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும். நான் நியூ டேக்ஸ் ரெஜிம் படி நீ நான் போகிறோம்னு நீங்கள் சொல்லுவீங்க. உடனே அவங்க வந்து டிடிஎஸ் ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருந்ததை குறைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து salary amount, net take home salary வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பல பேரும் பல பிளான் பண்ணியிருப்பீங்க. நான் ஒரு முதலீட்டு ஆலோசகராக நான் இதை எப்படி நினச்சி பார்க்குறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து வந்த சேலரியில், அதாவது இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு வரைக்கும் வந்த சேலரியில் வந்து வாழ பழகிட்டீங்க. ஸோ இப்போ வாழ பழகிட்டதுனால இப்போ எக்ஸ்ட்ரா வர்ற அமௌண்ட்டை வந்து உங்களுக்கு நெட் டேக் ஹோம் சேலரியில் எக்ஸ்ட்ரா வர்றதை வந்து ஏன்னா ப்ளஸ் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் வரும். இன் அடிஷன் டு that இந்த net take home salary increase ஆகுது. இந்த இந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஒரு எஸ்ஐபியாக கன்வெர்ட் பண்ணீங்கன்னா, அது எனி அமௌண்ட், அதே முழுசாக எண்பதாயிரத்தை கொண்டே போடுங்க அப்படின்னு நான் சொல்லலை. அந்த எண்பது வருஷத்துக்கு அந்த இருபதாயிரத்தை நீங்கள் செலவழிச்சுக்கோங்க. ஒரு அறுபதாயிரம் ரூபா மாதம் ஐயாயிரம் ரூபா மேனி அந்த எஸ்ஐபியை இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா, உங்களுடைய எஸ்ஐபியை நீங்கள் எஸ்ஐபியை இது வரைக்கும் போடவே இல்லைன்னா எஸ்ஐபியை ஆரம்பிச்சுக்கோங்க. ஆல்ரெடி போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை அதிகப்படுத்திக்கோங்க. ஸோ ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் வந்து ஒரு நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் போடையில் எனி பீரியடுக்கு போட்டுக்கலாம். பட் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீ உங்களுக்கு ஒரு நாற்பது வயசு ஆகுது, அறுபது வயசு வரைக்கும் போடுவீங்க அப்படின்னு எடுத்துக்கணுன்னா, நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ் மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா போட்டிங்கன்னா ஒரு twelve percent year on year உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு அசியூம் பண்ணிக்கணும்னா, உங்களுக்கு வந்து உங்கள் ரிட்டையர்மெண்ட் போது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணே கால் லட்சம் ரூபா வந்து உங்கள் கையில் இருக்கும். ஸோ இல்லை நான் எனக்கு முப்பது வயசு தான் ஆகுது, நான் இன்னொரு முப்பது வருஷத்துக்கு இதை போட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டுவெல் பர்சன்ட் கணக்கு பண்ணோம்னா கிட்டத்தட்ட one point four five crores, ஒன்றரை கோடி ரூபா நீங்கள் ரிட்டையர் ஆகையில் இந்த முப்பது வருஷத்தில் மாதம் மாதம் ஐயாயிரரூவா ஃபிக்ஸ்டாக போடுறது. நான் ஸ்டெப் அப்பெல்லாம் சொல்லலை, ஃபிக்ஸ்டாக போடுற மாதம் ஐயாயிரரூவா முப்பது வருஷத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை கோடி லெவலில் இருக்கும். ஸோ பட்ஜெட்டுக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு இல்லாமல் பட்ஜெட்டுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, அந் உங்களுடைய முதலீட்டை அதிகரிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நிதி சுதந்திரம், you know financial freedom உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்னும் குயிக்காகவே நீங்கள் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கிடைக்கும். ஸோ அந்த பட்ஜெட்டை உங்களோட சம்மந்தப்படுத்திக்கங்க. அந்த சேவிங்ஸை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்வெர்ட் பண்ணுங்கள். ஏன்னா ட அவங்க வந்து டேக்ஸு வந்து அதிக ரிபேட் கொடுக்கறதுக்கு காரணமே வந்து ஒன்று நீங்கள் செலவழிக்கணும், இல்லைன்னா நீங்கள் சேமிக்கணும், முதலீடு செய்யணும். இது ரெண்டு ஃபார்மில் தான் போக முடியும் இந்த எக்ஸ்ட்ரா வர்ற பணம். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சேமிப்பாக முதலீடாக மாற்றிக்கங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டோம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.